ஊக்கமது கைவிடேல். விருந்தாளியின் பசியை போக்கிவிட்டு வீதிக்கு வந்துவிடும் வாழை இலை போன்றது நல்லவர்களின் வாழ்க்கை. சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம் என்றால் பெற்றுக்கொள்ளுங்கள், பாடம் என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் இல்லை என்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கென சில லட்சியங்களை வைத்திருக்கின்றான். அதன்படி தன் விருப்பங்களையும் தன்னுடைய முடிவுகளையும் உருவாக்கிக் கொள்கின்றான். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு உங்களை நிச்சயம் அழைத்துச் செல்லும். பிரச்சனைகள் என்றுமே நிரந்தரம் இல்லை. உறுதியானவர்கள் அவற்றை உடைத்தெறிகின்றார்கள். உறுதியில்லாதவர்களே பிரச்சனைக்குள் மூழ்கி போகின்றார்கள். சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே உங்களை எழுந்து நடமாட வைக்கும் உங்கள் மனம்தான் உங்கள் சிறந்த நண்பன். உங்களை நீங்களே நேசியுங்கள். எல்லோர் வாழ்விலும் நீங்கள் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் நீங்கள் இருந்துதான் ஆக வேண்டும் என்பது வாழ்வின் யதார்த்தம். உங்கள் உணர்ச்சிகளோடு விளையாடுபவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை உங்கள் மனம் எவ்வளவு வலிக்கும் என்று. அப்படிப்பட்டவர்களை எண்ணி ஒருபொழுதும் கண் கலங்காதீர்கள். யாருக்கோ வாழ்ந்து காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. நமக்காக வாழ்ந்துவிட்டு போவதற்கு இது ஒரு வாய்ப்பு மட்டுமே. அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதெல்லாம் போதும். உங்கள் மனம் என்ன சொல்கின்றது என்று சற்று நின்று கவனியுங்கள். தெளிவு பெற்ற மனம் நிச்சயம் நல்வழி காண்பிக்கும். நன்றிகள்.